வணக்கம். அனைத்து பத்திரிகை ஊடகங்களுக்கும் யூடியூப் சேனலுக்கும் மீடியாவுக்கும் எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் பகவதி பாலா, இந்த சவுடு படத்தோட கதாநாயகன். நான் திரைப்பட இயக்குனராக இந்த படம் ரிலீஸ் இருந்தாலும் இந்த படத்தின் கதாநாயகன் நடித்திருக்கிறேன். இந்த சவுடு படத்தில் கதாநாயகன் வாய்ப்பு அளித்த இயக்குனர் ஜெயந்தன் அருணாசலம் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் கண்ணன் லட்சுமணன் அவர்களுக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி படம் வந்து ரிலீஸ் ஆகி எல்லா பக்கமும் தமிழ்நாடு ஃபுல்லாக நல்ல ரிசல்ட்டு. படம் வந்து நல்லா இருக்குன்னு ரொம்ப எல்லோரும் சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் பொறுத்தளவில் நல்ல மெசேஜ் இருக்குது. இந்த படம் வந்து ஃபுல்லாக மெசேஜ் சொல்லியிருக்கிறோம். ஸோ பத்திரிகை ஊடகங்கள் பாராட்டு காரணம் மெசேஜ் இருக்குது. இதில் என்ன மெசேஜ்னா, ஒரு தகப்பன் மகன், ஒரு கண்மூடித்தனமாக ஒரு மகன் மேலே ஒரு தகப்பன் வந்து பாசம் வச்சுருந்தா அந்த பாசம் வந்து ஆழகால விஷயத்துக்கு சமமானு சொல்லியிருக்கிறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கிறோம். படத்தில் வந்து சாங்ஸு ஃபைட் எல்லாமே பிரமாதமாக இருக்கும். ரெண்டு சாங் வந்து ஒரு மூடில் பண்ணியிருப்போம். ஒன்று வந்து கிரேன் டோனில் பண்ணியிருப்போம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாம் டோனில் பண்ணியிருப்போம். ரெண்டுமே பிரமாதமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து காமெடி ஆர்டிஸ்ட் நிறையா இருக்கிறாங்க. இதில் வந்து சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் வைகாஸ் ரவி அண்ணன், ஷாப்பிங் பாலோ, திமுக, இப்படி நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு 50% பெரிய நடிகர்களும் 50% புதுமுக நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இது புதுமுகத்துக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கோம். எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மியூசிக் வந்து இசையரசர் சார் ஜான் பீட்டர் மிக பிரமாதமாக இசை பண்ணியிருக்காரு. ஃபைட் வந்து ஏசுதாஸ் மிக பிரமாதம் பண்ணியிருக்காரு. இது வந்து எடிட்டிங் வந்து ராம்நாத் மிக பிரமாதமாக பண்ணியிருக்காரு. எடிட்டிங் நாங்கள் அங்கே எடுத்துகிட்டு வரும்போது ஒரு கதை இருந்தது, இங்கே அவர் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் கதையை கொண்டு போனார். மிக பிரமாதமாக இருக்குது. அந்த படம் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரும்போது சாதாரணமாக இருந்தது. இந்த பட கோர்வையில் வந்து படம் வந்து ஒரு சஸ்பென்ஸான படமாயிடுச்சு. அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னென்னு விறுவிறுப்பாக போகிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அது எடிட்டர் ராம்நாத் தான். ஸோ அவர் அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி வந்து தலை சிறந்த இதில் வந்து கலைஞர்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து மக்கள்கிட்ட போய் இந்த படத்தை சேர்த்ததுக்கு விஜயமுரளி சார் பிஆர் அவரும் முக்கிய காரணம். அதில் பிரமாதமாக கொண்டு போய் சேர்த்தாரு. அது மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷன் சொன்னோம், இந்த படம் வெற்றி படம்னு சொன்னாங்க. இல்லை பேரரசர் சார் இயக்குனர் பேரரசர் சொன்னார். அதே போல் இந்த படம் வெற்றி படம் தான். இன்றைக்கி எல்லா பக்கமுமே குறைஞ்சபட்சம் 200 டிக்கெட் குறையாமல் போயிருக்குது. மிகப்பெரிய விஷயம். முதல் நாளில் வந்து எந்த படத்துக்கும் ஒரு 200 100 தாண்டது பெரிய விஷயம். எங்களோட படம் வந்து 200 டிக்கெட் குறையாமல் போயிருக்குது. பாண்டிச்சேரியில் 400 450 டிக்கெட் போயிருக்குது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுமாதிரி திருநெல்வேலி, மதுரை எல்லா பக்கம் நல்லா போயிருக்குது. சந்தோஷமாக இருக்குது. மிக விரைவில் 25 நாள் 50 நாள் விழா சிறப்பாக கொண்டாடுறோம். அப்போ வந்து இந்த மீடியா மூலம் எல்லாம் சந்திக்கிறோம். ஸோ இந்த எங்களுக்கு தொடர்ந்து எனக்கு வாய்ப்பு அளித்து கொண்டிருக்கும் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு, ஊடக நண்பர்களுக்கு எல்லாருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு ரொம்ப பெருமைப்படுகிறேன். மேலும் என் படத்தை பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கும் பார்க்க இருக்கும் ரசிகர்களுக்கும் என்னுடைய கோடானுகோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்று உங்கள் பாச பகவதி பாலா. நன்றி, வணக்கம்.
பீட்டர் ஜான் பீட்டர் வந்து மிக சிறப்பா இதுல வந்து இசையமைச்சிருக்கிறாரு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏசி ஜான் பீட்டர் இசையமைப்பாளர் பேசுகிறேன்.
படம் வந்து நல்ல கமர்ஷியல், ஒரு கலகலப்பான, ஒரு விறுவிறுப்பான ஒரு படம்.
சவுடு படத்தோட இன்னைக்கு ரிலீஸ் டேட், இன்னைக்கு ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. படம் பார்க்குறதுக்கு எல்லாம் ரெடியாக வந்திருக்கிறாங்க.
படம் போரிங் இல்லாம நல்லா போகுது. இந்த படத்தை கண்டிப்பா சின்ன படத்துக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்.
அக்ஷயா மூவிஸ் கண்ணன் லட்சுமணன் அவர்கள் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா சின்ன படங்கள்லாம் வந்து நல்ல கதைக்களமா உருவாக்கி இருக்கு.
ஜெயந்தன் அருணாச்சலம் அவர்கள் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்கிறாங்க.
சின்ன படம் தான் இன்னைக்கு ஜெயிச்சுட்டு இருக்குது.
மற்றும் பகவதி பாலா அவர்கள் இந்த படத்தில் சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க.
அதனால சின்ன படத்துக்கு எல்லாரும் தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்க்கணும், ஆதரவு கொடுக்கணும்.
மற்றும் நிறைய பிரபலமான நடிகர்களும் நட்சத்திரங்களும் பங்கு பெற்றிருக்கிறாங்க, நடிச்சிருக்கிறாங்க.
எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. இந்த படத்தை பத்தி சில கருத்துக்கள் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த படம் வந்து ஒரு நல்ல சமுதாயத்துக்கு தேவையான ஒரு நல்ல கருத்துக்களையும் சொல்லும். அதே சமயத்தில் நல்ல உங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
80 நியூஸ்.
4 சாங்ஸ் இருக்குது. 4 சாங்ஸ் வந்து ரொம்ப உங்களுக்கு ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். ஒவ்வொரு சாங்ஸும் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நல்லா வந்திருக்குது. இந்த வெயிலுக்கு நீங்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம்.
வணக்கம். 80 நியூஸ் சேனலுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அப்படி ஒரு அருமையான படமாக வந்திருக்குது.
இன்றைய தினம் படத்துக்கு தியேட்டர்ல வந்து ரிவ்யூ பண்றதுக்காக அவங்களுக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தயாரிச்சிருக்கிறாங்க.
சவுடு படம் இன்னைக்கு தேவி தியேட்டர்ல திரையரங்குல
இதில் நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் நிறைய அவங்க உழைப்பை போட்டிருக்கிறாங்க.
இந்த படம் வந்து ரிவ்யூ பண்றதுக்கு எங்களது நியூஸ் 80 வந்து பேட்டி எடுத்துக்கிட்டாங்க.
பொதுமக்கள் நீங்கள் வந்து நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கணும். இந்த படத்தில் வந்து இன்னைக்கு இந்த ரிலீஸ் டேட்டு ரிலீஸ் ஆகி இப்போ எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் படம் போட்டுருவாங்க.
இந்த படத்துல நான் வந்து என்னுடைய நண்பர் நான் நடிக்காட்டி இந்த படத்துல வாய்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நான் கூட இருந்திருக்கிறேன்.
படம் பார்க்க போகிறோம்.
ஆனா இந்த படத்துல நடிக்க எனக்கு டைம் இல்லாத காரணத்தால இந்த படத்துல நடிக்கல.
இதில் வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது. ஸோ எல்லாருக்கும் மீடியா நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
படம் அருமையா வந்திருக்குது. டைரக்ஷன் வந்து ஜெயந்தன் பண்ணியிருக்காரு.
அவங்கள்ட்ட என்னுடைய அன்பான ரிக்வஸ்ட்டு, நீங்கள் தான் இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
அண்ட் ஜான் பீட்டர் வந்து மியூசிக் பண்ணிக்கிறாரு. அருமையா வந்திருக்குது. சாங்கெல்லாம் 4 சாங் சும்மா அலக்குது, அருமையா இருக்குது.
படம் நல்ல கருத்து இருக்குது. இதை மக்களுக்கு தேவையான நிறைய அவேர்னஸ்லாம் கூட இதில் இருக்கும்.
அதனால இந்த படத்தை எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
பட் அதே சமயத்தில் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பா இந்த படம் மிக விறுவிறுப்பான ஒரு நல்ல கதைக்களம்.
ஸோ நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக பார்த்து கண்டுகளிக்கக்கூடிய அளவில் இந்த படம் வந்திருக்குது.
இதுவரைக்கும் சினிமாவில் ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம்.
எல்லாருக்கும் என்னுடைய அன்பான நன்றியை நான் மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த படத்தை பார்த்துட்டு நீங்க எல்லாரும் நல்ல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
AC John Peter, thank you.
Sir, பாடல்கள் 4 பாடல்கள் சொன்னாங்க, யார் யார் எழுதியிருக்காங்க?
இதுல பகவதி பாலா அவருடைய யுனிக் அந்த படத்துல முழுக்க முழுக்க அவருடைய கேமரா இருக்குது.
4 பாடல்கள் வந்து ரம்யா முத்து பாபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான கவிஞர்.
அவர் இயக்குனர், ஆனாலும் இந்த படத்துல ஹீரோவா பண்ணிருக்காரு.
அவங்க நிறைய படங்கள் எழுதியிருக்கிறாங்க.
மற்றது கண்ணன் நடிகர்.
இந்த படத்தில் வந்து ஒரு ஐட்டம் சாங்ஸ், போதை ஏத்து அப்படிங்கிற சாங்ஸ் வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்குது.
அவர் இது முதல் படம். அவர் கண்ணன் வந்து சூப்பரா பண்ணிருக்காரு.
அடுத்தது வந்து திருட்டு பூனை அப்படிங்கிற சாங்ஸ் வந்து நான் எழுதியிருக்கேன்.
கண்ணன் லட்சுமணன் அவர் தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூசராகவும் இருக்கிறாரு. இந்த படம் மிக சிறப்பாக வந்திருக்குது.
அப்புறம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்கிற சாங் 2 சாங்ஸ் நான் எழுதியிருக்கிறேன்.
இந்த படத்தை கண்டிப்பா எல்லாரும் பார்த்துட்டு ரிவ்யூ கொடுங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் வீராதி வீரவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் வந்து போலீஸ் சாங்கு செல்வராஜ் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க.
இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க. சின்ன படத்துக்கு கண்டிப்பா எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தேவி தியேட்டர்ல
ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஷியாமலா வந்து சிங்கர் பாடியிருக்கிறாங்க அந்த போதை ஏத்து சாங்கு.
மிக சிறப்பாக இந்த படம் ஓடிட்டு இருக்குது. எல்லாரும் தேவி தியேட்டருக்கு இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 100 தியேட்டர்ல இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்குது.
அதுக்கப்புறம் திருட்டு பூனை சாங்ஸ் வந்து இன்பக்கல் கண்ணன் அவர்களும் மிகுதா அவர்களும் பாடியிருக்கிறாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாரும் இந்த படம் எங்க போனாலும் இந்த படத்தை பார்க்கலாம். வாழ்த்துக்கள், நன்றி. எங்களது நியூஸ் 80 தமிழ் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க சாங் வந்து இன்பக்கலிலும் மிகுதா அவர்களும் பாடியிருக்காங்க.
இது எல்லாரும் பார்த்துட்டு இதுக்கு ரிவ்யூ
சாங்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்ணன் சார் இதில் 2 பாட்டு பாடியிருக்காங்க. திருட்டு பூனை சாங்கும் வீராதி வீரமாரா சாங்கும் பாடியிருக்காங்க.
வணக்கம் நேர்களே, நண்பர்களே. இன்றைய தினம் தேவி தியேட்டர்ல ஒரு சிறப்பான மத்தியானம் 1 o'clock நீங்கள் வந்து சவுடு படத்து பார்க்கறதுக்காக எல்லா ரசிகர்களும் வந்திருக்கிறாங்க. அதே நேரம் நம்ம பத்திரிகையாளர்கள், ஊடகம் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சிறிய பேட்டி. என்னுடைய பேர் ரஜித் சத்யராஜ். இன்றைய தினம் சவுடு படத்துக்கு டைரக்ஷன் ஜெயந்தன் அருமையான முறையில் இந்த கதைக்களத்தை டைரக்ட் பண்ணிக்கிறாரு. அதில் வந்து ஆர் கண்ணன் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறாரு. இதில் அவர் ஒரு நல்ல பெரிய கேரக்டர், ஒரு கதைக்கு நாயகனாக நடிச்சிருக்கிறாரு. அதே நேரம் எனது நண்பர் பகவதி பாலா, அவர் ஒரு இயக்குனர். அவர் இந்த படத்தில் ஹீரோவா ஒரு சிறப்பான ஒரு ஹீரோ கேரக்டர் பண்ணிக்கிறாரு. எல்லாரும் தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை பாருங்க. இந்த ஊடகத்துக்கு நல்ல ரிவ்யூ கொடுங்க. இந்த படம் அருமையாக வந்திருக்குது. இந்த படம் ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம். இது வரைக்கும் நீங்கள் நிறைய படங்கள் பார்த்துருக்கலாம், சும்மா அப்படி இப்படியெல்லாம் நான் சொல்லலை. இந்த படம் அருமையான ஒரு கதைக்களம். இந்த படத்தில் வந்து நான் நடிக்காட்டியும் நான் வேற வேற படங்கள்ல நடிக்கிறதால நான் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறேன். அதனால இந்த படத்தில் நான் வந்து ஒரு ஐயா என்ற கேரக்டருக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுத்திருக்கிறேன், வாய்ஸ் கொடுத்திருக்கிறேன். மற்றும் இந்த படம் மிக சிறப்பாக வந்திருக்கு. தமிழ்நாடு பூரா ஒரு 100 தியேட்டரில் இன்றைக்கு ரீல்ஸ் ஆயிருக்குது. எல்லா இடங்கள்லையும் எல்லா தியேட்டர்லையும் இந்த படம் பார்க்கலாம், சவுடு படம். அதனால இந்த படம் வந்து ஜான் பீட்டர் மியூசிக் அருமையாக பண்ணிக்காரு, அவருக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. அதே நேரம் இந்த படம் ஒரு நல்ல கதைக்களம், விறுவிறுப்பான ஒரு படம், ஒரு கமர்ஷியல் ஒரு கதை, ஒரு மற்றது என்ன சொல்றது. இந்த படம் வந்து ஆசிபா ஒரு ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க சிறப்பாக. அத்தனை கலைஞர்களும் அவங்கவங்க கேரக்டரை அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இதனால இந்த படத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பாருங்க. வாழ்த்துக்கள். என்னுடைய பேர் ரஜித் சத்யராஜ். நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தனுஷ்கா. நான் மயிலாடுதுறையிலேருந்து வரேன். நான் சவுடு படத்தில் போண்டாமணி சாருக்கு பொண்ணாக நடிச்சிருக்கேன். எல்லாருமே இந்த படத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நீங்கள் எல்லோரும் வந்து தேட்டரில் இந்த படத்தை பாருங்கள். இன்றைக்கி 1 மணிக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. படம் சூப்பராக இருக்குது. இதில் நடித்தவங்க எல்லாருக்குமே நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ரெஜினா விஜய் பேசுகிறேன். சவுடு படத்தில் செகண்ட் லீடு வில்லியாக பண்ணியிருக்கேன். கிளிமுக்கு சாருக்கு அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படத்தோட ப்ரொடியூசர் கண்ணன் சாருக்கு பேரா இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். நிறைய படங்களை நிறைய கேரக்டர் ரோல் பண்ணியாச்சு. ஸோ வில்லியா ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ட்ரை பண்ணேன். ஸோ சவுடு படத்தில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வில்லி கேரக்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத படத்தில் நீங்கள் வந்து தேட்டரை போய் பார்த்து உங்களோட ரிவ்யூ கொடுங்க.
இது கதை உங்ககிட்ட சொல்லும் போது நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க?
கதை என்கிட்ட சொல்லும் பொழுது நான் ஆக்சுவலி வந்து யோகி பாபு சாருக்கு பேரா பண்ணிட்டேன். ஸோ குழந்தைகள் முன்னேற்ற கழகம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஹீரோனா ஒரு படம் பண்ணிட்டேன். செம்பியன் மாதேவியில் செகண்ட் ஹீரோனா பண்ணிட்டேன். ஸோ எல்லாமே போகும்போதெல்லாம் ரொம்ப குட்டி பொண்ணாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வில்லி ரோல் எனக்கு கொடுக்கவே இல்லை. சரி, வில்லி ரோல் அப்படிங்கும்போது இவங்க சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஓகே பண்ணிட்டேன். என்ன கதாபாத்திரமாக இருந்தால் என்ன, ஒரு கலைஞனுக்கு என்ன தேவை? ஸோ எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போவுமே நம்ம கிட்டே இருக்கணும் ஆர்டிஸ்ட்க்கு. ஸோ நான் எதிர்பார்த்த வில்லி ரோல் கொடுத்த உடனே இந்த படத்தில் ஓகே பண்ணிட்டேன். கிளிமூக்கு சாருக்கு அம்மா கேரக்டரு. ஸோ நல்லபடியாக பண்ணியிருக்கேன்.
இப்போ அடுத்தடுத்து என்னென்ன படங்கள்?
அடுத்து வந்து இப்போ ஹாரர் மூவி ஒன்று ஹீரோயினாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டிஏ ஒர்க்கு இன்னொரு படத்தில் போயிட்டுருக்கு, ரோல் கால்னு சொல்லிட்டு சேரன் ராஜ் சார் கூட பேரா பண்ணியிருக்கேன்.
சேலஞ்சிங்காக ரோல் நான் பண்ணணுன்ற விருப்பம் இருக்கும்.
எஸ், அதுதான் ஃபர்ஸ்ட் ஒன் நான் சொல்லிட்டேனே, போகும்போது எல்லாமே வந்து ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கேன், கெட்டப் வந்து சேஞ்ச் பண்ணணும் இல்லையா? ஸோ நான் வில்லியாக தான் 30 above character try பண்ணிட்டு இருந்தேன். ஸோ சவுடு படத்தில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் என்னோட ஓன் மேக்கப் கொடுத்துருக்கேன். அதாவது நம்ம என்ன சொல்கிறது, கிளிமூக்கு சாரோடைய ட்ராவல் பண்ணும்போது அவர் என்னோட சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லையா? ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்களோட ட்ராவல் பண்ணது. புது ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணும்போதும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். புது புது டேரக்டரை பார்க்கும்போது நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு படத்தில் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் எனக்கான இதாக நான் எடுத்து பண்ணி கொடுத்துருக்கேன்.
இது உங்களோட எத்தனாவது படம் மேம்?
ஆக்சுவலி நான் என்னோட ஊர் வந்து தூத்துக்குடி. தூத்துக்குடியில் லோக்கல் சேனலில் ஆங்கராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஸ்டார்ட் ஆஃப் ஸ்டேஜ் 2011இல். அதுக்கப்புறம் சேட்டலைட் சேனல் வெளிச்சம் டிவி, தமிழ் கேப்டன் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வர எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே சீரியல் அண்ட் மூவி எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட நிறைய போனதுனால லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது. வேற ஓகே, ரொம்ப நன்றி. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். இதில் என்னோட ஓன் மேக்கப் கொடுத்துருக்கேன், என்னோட எஃபர்ட் கொடுத்துருக்கேன். ஸோ வில்லியா ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது சவுடு எனக்கு ஒரு அழகான திருப்பத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பாருங்கள், உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். படம் சவுடு. இந்த படத்தோட தயாரிப்பாளர் கண்ணன் லக்ஷ்மணன் என்னோட பேர். இந்த படத்தோட மெயின் வில்லனாக நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் 2 பாடலும் பாடியிருக்கேன். இந்த படத்தில் ஊர் பெரிய மனுஷனாக இருக்கிற ஒருத்தர் நல்ல மனுஷன் தான் பிள்ளைக்காக தவறு பண்ணுறான். அந்த தவறுனால எவ்வளோ விபரீதங்கள்லாம் நடக்குதுன்றது தான் கதை. ஆக்சுவலாக மக்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரியான எல்லா வகை இதுவும் வச்சு எடுத்திருக்காரு டைரக்டர். படத்தோட டைரக்டர் ஜெயந்தன் அருணாச்சலம் அவர்கள். ஹீரோவாக டாக்டர் பகவதி பாலா பண்ணியிருக்காரு. ஹீரோயினியாக ஆசிஃபான்னு ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. எனக்கு ஜோடியாக வந்து ரெஜினான்னு ஒரு பொண்ணு பண்ணியிருக்காங்க. படம் நல்லா வந்திருக்கு. இன்றைக்கி படம் எல்லாமே எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களோட ஆதரவு, மக்களோட ஆதரவு எல்லாம் தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
வணக்கம், என் பேர் சுரேந்தர். நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். இந்த சவுடு படத்தில் சின்ன கேரக்டர் பண்ணிருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக படம் நல்லா இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
வணக்கம், என் பேர் ஆனந்த். நான் திருவள்ளூர்லேருந்து வரேன். இந்த படம் சவுடு படம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெண்களுக்கான சம்மந்தப்பட்ட ஒரு படம் இது. இந்த படம் நல்லபடியாக வந்திருக்கு. படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய படம் தான் இது. நல்லபடியாக வந்திருக்கு. பார்த்துட்டு நீங்கள் என்ன ரிசல்ட்டையும் சொல்கிறது தான் இருக்குது. படம் நல்லா வெற்றியடைய நீங்கள் தான் மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த படத்தை நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டப்பட்டு தான் ரொம்ப படத்தை எடுத்திருக்கோம். நிறைய பேர் ஜெயந்தன் சார், கண்ணன் சார், இவங்கள பாலா சார், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த படத்தை வந்து ரொம்ப ஒத்துழைச்சிக்கான ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண உங்களால் மட்டும் தான் முடியும். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் இந்த படத்தை வெற்றி பெற கொண்டு வர முடியும். இந்த படத்தை பார்த்து நல்லா ஒரு நல்லபடியாக வந்து ரிசல்ட் கொடுங்க. மக்களை ஒத்துழைப்பை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹாய், என்னோட பேர் சோபிகா. நான் சவுடு மூவியில் வில்லி ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு குத்துப்பாடலுக்கு நடனம் ஆடியிருக்கேன். ஸோ எனக்கு வாய்ப்பளித்த ஜெயந்தன் சாருக்கும் கண்ணன் சாருக்கும் பாலா சாருக்கும் நன்றி.
ஸோ அது மட்டும் இல்லாமல் சவுடு படத்தில் நடித்த அனைத்து சக உள்ளவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுதான் உங்க ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டா இல்லை இதுக்கு முன்னாடி படங்கள்?
இல்லை, இதுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக பண்ணியிருக்கேன். நம்ம பரியேறு பெருமாளோட ரீமேக் கன்னடா அது பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து கடைசி தொட்டா அது இப்போ ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இதுதான் வந்து பரியேறு பெருமாளுக்கு அடுத்த பண்ண படம். பட் இப்போ தான் ரிலீஸ் ஆகுது. இதில் த்ரோட்டா படம் ஃபுல்லாகவே மூவி ஃபுல்லாகவே வந்திருக்கேன். ஸோ ஐட்டம் சாங் அப்படிங்கிறதும் ஃபஸ்ட்டு தான், இந்த மூவியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கேன்.
டேரக்டர் வந்து கதை சொல்லும் போது எப்படி ஃபீல் ஆச்சு உங்களுக்கு? என்ன மாதிரி
கதை சொல்லும் போது வில்லி ரோல் சொன்னாங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வில்லன் வில்லி அந்த மாதிரி ரோலு. ஏன்னா மூவி அப்படி சொன்னாலே நமக்கு வந்து ஹீரோ ஹீரோயின்ஸை விடையும் வில்லி வில்லன் அவங்கள தான் வந்து டக்குன்னு நமக்கு கேட்ச் ஆகும். ஸோ அதனால் எனக்கு அந்த ரோல் பிடிச்சிருந்துச்சு. அதனால அதை நான் செலக்ட் பண்ணேன். எனக்கு நான் நல்லா பண்ணியிருக்கேன். பட் எல்லாருமா சேர்ந்து பாருங்கள். நான் சொல்கிறத விட நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு ஹாப்பியாக இருக்கும். பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பற்றி சொல்லுங்க, வேறு என்ன பண்ண?
நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து இன்னொரு மூவி வந்து வாழ விடு, ராபர்ட் சார் மூவியில் வந்து ஒரு சாங் பண்ணியிருக்கேன். அடுத்து இப்போ மார்னிங் தான் நான் ரீச் ஆனேன். திருச்சியில் ஒரு ஷூட், மூவி ஷூட் தான் போயிட்டு இருந்துச்சு. அதில் லிவிங் சார் சார் அப்புறம் சிலுக்கு அவங்க எல்லாருமா பண்ணியிருக்காங்க. மார்னிங் தான் ரீச் ஆனேன். ஸோ ப்ராஜெக்ட் எல்லாமே போயிட்டுருக்கு. I modelling ramp walker.
Future project எப்படி வில்லியா போகிறதுக்கு ஆசைப்படுறீங்களா இல்லை ஐட்டம் சாங்ஸ் மாதிரி?
சீரீஸ் எனக்கு வில்லி ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்லை இதுதான் அதுதான் அப்படின்லாம் இல்லை. அதாவது ஒரு ஆக்டராக இருந்தால் அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது சிரிக்க தெரியணும், அழ தெரியணும், அந்த மாதிரி எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. அதனால எனக்கு எந்த ரோல் தந்தாலும் அதை நான் பெஸ்ட்டாக பண்ணுவேன். அது ஹீரோயினாக இருக்கட்டும், இல்லை வில்லியாக இருக்கட்டும், இல்லை அண்ணியாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், என்னோட ரோல் என்னவோ அதை நான் பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிறதுல கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். ஸோ டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யா, thank you. எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஜெயக்குமார். நான் அந்த படத்தில் போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரைம் ஸ்டோரி மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பெண்களுக்கு என்ன ஒரு கதை குடும்பத்தில் எடுத்து சொல்லப்படுமோ அதோட கதையை அதில் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. நம்ம டைரக்டர் ஜெயந்தன் சார் அவர்கள், நம்ம ஹீரோ பகவதி பாலா சார் அவர்கள், ப்ரொடியூசர் கண்ணன் சார் அவர்கள் இதில் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காங்க. இது வந்து வெளியிடுறதுக்கு ரொம்ப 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 கஷ்டப்பட்டு இது இன்றைக்கி வந்து வெளியே ரிலீஸ் ஆகிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதனால் அனைத்து பொதுமக்களும் இதுக்கு வந்து நல்லபடியாக பார்த்து ஒரு ஆதரவு கொடுக்குமாறு மிக நன்றி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் நன்றி.
வணக்கம் சார். நான் சவுடு படத்தில் ஒரு மூவி, இந்த மூவிஸில் ஒரு சீன் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டு சீன் தான். அதாவது இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். படம் நேம் எல்லாருமே நல்லா ஆக்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாம் புதுமுகங்க தான், ஆனால் படம் சூப்பராக இருக்குது. நாங்கள் எல்லாருமே இப்போ ஃபேமிலியோடு பார்க்க வந்திருக்கோம். நீங்களும் வந்து படத்தை பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஜெயந்தன் சாருக்கும் கண்ணன் சாருக்கும் என்னோட thanks. உங்கள் கையில் தான் இருக்குது இந்த படத்தும் எந்த அளவுக்கு கொண்டுன்னு போகிறீங்க அப்படின்றது. நல்ல படம், ஃபேமிலியோடு பார்க்குற படம்.
என்ன மாதிரி Character பண்ணீங்க?
Thank you sir. நான் சாமியாருக்கு அசிஸ்டன்ட் ரோல் பண்ணியிருக்கேன் சார். ஒரே ஒரு சீன் தான். நீங்கள் படத்தை பார்த்து முழு சப்போர்ட் எனக்கு பண்ணுங்கள். Thank you sir.
Okay, எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் ஜெயந்தன் அருணாச்சலம் இயக்குனர் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தேவிகலா தேட்டருக்கு நம்ம வந்திருக்கோம். மவுண்ட் ரோட்டில் இருக்குது. சவுடு படம் இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிருக்கு. நான் இயக்கிய படம் பிரமாதமாக போயிட்டுருக்கு. மக்களும் வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்குறாங்க. மீண்டும் மீண்டும் ஆதரவு கொடுக்கணும். இந்த படத்தில் நடித்த அனைவரும் ஆதரவு நல்லா கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பாண்டிச்சேரியில் முருகன்றவர் கிட்டத்தட்ட 300 டிக்கெட் மேலே உட்கார வச்சிருக்காரு. பெரிய அளவில் போயிட்டுருக்கு. எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். படத்தோட தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா கண்ணன் லட்சுமணன் சார் வில்லனாக பண்ணியிருக்காங்க படத்தில். அருமையான நடிப்பு. அடுத்தது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்பி பகவதி பாலா ஹீரோவாக பண்ணியிருக்காரு. போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஷிபா ஹீரோயினியாக பண்ணியிருக்காங்க. படம் வந்து பிரமாதமாக வந்திருக்குது. படத்தில் வந்து 4 சாங்கு, 4 ஃபைட்டு. படம் வந்து நல்லபடியாக வெற்றி அடையணும்னு சொல்லி மக்கள்கிட்ட வேண்டிக்கிறோம். எல்லாரும் ஆதரவு கொடுங்க. நடித்த நடிகர்களுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் ஆடியன்ஸுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் எங்களுக்கு தேட்டர் கொடுத்த தேட்டர் உரிமையாளருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி.
சார், இந்த சவுடு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்ன்ட்டு நான் இப்போ பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஃபேமிலியோடு எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு நான் இது பண்ணிக்கிறேன். படம் வந்து ஒரு ஒரு சீனும் ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காங்க. அதுலேயும் அந்த இவர் பாலா சார் வந்து நல்லா இன்ஸ்பெக்டர் வேடத்தில் அருமையாக நடிச்சிருக்காரு. நம்ம ஜெயந்தன் ப்ரொடியூசர் அவரும் ரொம்ப அருமையாக வில்லனாக பண்ணியிருக்காரு. படம் வந்து ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. அதாவது நம்ம வந்த விதத்தில் பார்க்குறப்போ பார்த்தா படம் வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோடு எல்லோரும் வந்து பார்க்கணும். ரொம்ப நன்றி சார்.